இப்போது பிறப்பின் ரகசியத்தை நான் எவ்வாறு புரிந்து கொள்வது அண்ணா அப்படின்னு பொன்மணின்னு கேட்குறாங்க. எதற்காக நீங்கள் பிறந்தீர்கள், உங்கள் பிறப்பின் நோக்கம் என்ன அப்படிங்கிறத வந்துங்க புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னால் அது ஒரு புதிர் விளையாட்டு மாதிரி, ஒரு பசில் மாதிரி. ஒருவருக்கு ஒரு சிலருக்கு ஒன்றுக்கு மேற்பட்ட நோக்கங்கள் இருக்கலாம். அவருடைய நோக்கம் என்பது மாறுவதாக இருக்கலாம், அதுவே அவர்களுடைய பிறப்பின் நோக்கமாக கூட இருக்கலாம். அப்போது நான் என்ன சொல்றேன்னா, நீங்கள் யார் அப்படின்ற கேள்விக்கு உங்களிடமிருந்து விடை தெரியும். உங்களுடைய திறமை என்னன்னு உங்களுக்குள்ள ஒரு கிளாரிட்டி இருக்குது, உங்களுக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது அப்படின்னு சொன்னாலே நீங்கள் எதற்காக பிறந்தீர்கள், நீங்கள் என்ன செய்வீங்க அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு பிக்சர் கிடைக்கும். அதனால தான் நான் சொல்கிறது, அவங்கள் ஆர்வத்திற்கும் உற்சாகத்திற்கும் செயல் வடிவம் கொடுங்கள். Do what you love to do, do what truly inspires you. அதில் தான் நீங்கள் யாருன்னு கண்டுபிடிச்சிக்க முடியும். நீங்கள் யாருன்ற கேள்வி உங்களுக்கு பூர்த்தியாகும் போது என்னால் எது முடியும், நான் எதற்காக பிறந்தேன்றது வந்து வந்துடும். அந்த எதற்காக பிறந்தேன் அப்படின்றதுக்கு நிறைய காரணங்கள் இருக்கலாம், ஒரு காரணமோ அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட காரணமோ. But never stop doing what you love to do in life. அதுதான் வழி. சரியா?